You can come with the comment.
To the police
இல்ல நீங்க தமிழால கதைங்க, தமிழால தெரியாட்டிக்கு தமிழர்களை மொழிபெயர்க்கிறாக்களை கூட்டிக் கொண்டாங்க.
Okay, you can you explain
தெரியும். சிங்களத்துக்கு இங்க இடம் இல்லை.
You can explain all the things and we are doing the
வேற யார்? GS என்ன
இருக்கா?
டிஎஸ்ஓ ஜிஏஓ இந்த விஷயத்துல கதைக்கிற இது மக்களின் இடம். இது நினைச்ச மாதிரி இங்க வந்து மண்ணை அவ்வளோ செய்யலாம் சரியா? இடத்தை விட்டுட்டு காலி பண்ணுங்க இடத்தை விட்டு. டிஎஸ்என் டிஎஸ் அவங்க எங்க இருந்து வந்தோம்?
ஒரு கூட்டம் நடைபெற்று கனிய மணல் கூட்டுத்தாபனத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக நடைபெற்ற அந்த கூட்டத்தில் அது சம்பந்தமான திணைக்களங்கள் எல்லாம் இருந்து அந்த திணைக்களங்கள் இருந்த கூட்டத்தில் அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டு அளம்பில் தொடக்கம் தீர்த்தக்கரை வரையிலான பகுதிக்கு கனிய மணல் அகழ்வுக்காக ஆய்வு செய்வதற்காக இன்று வந்திருந்தார்கள். அதுல வந்து கடற்கரை ஓரத்திலிருந்து 300 மீட்டர் தூரம் அளவுக்கான மணல்களை அள்ளும் பணி ஏற்கனவே கொக்குழாயில் 44 ஏக்கர் காணியை மாகாண சபை இருக்கு மட்டும் நாங்கள் தடுத்து வைத்திருந்த அந்த காணியை மாகாண சபை நிறைவுற்ற காலம் வந்ததற்கு பின்பு வேலி அடைத்து அந்த மணல் அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 16 மீட்டர் காணி அதில் அகப்பட்டு அந்த மக்கள் மீள முடியாமல் இருக்கின்றார்கள் அங்கு. இது தவிர கொக்குழாயிலிருந்து அளம்பில் வரைக்கும் ஆன ஒரு படிமுறையும் அளம்பில் இருந்து தீர்த்தக்கரை வரையான மணல்களை அகழ்வதற்கான ஒரு முயற்சியுமாகத்தான் இன்றைக்கு அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் இங்கு வருவது எங்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் நாங்கள் அதிகமான மக்கள் கூடவில்லை, வரும்போது அவர்களிடம் விளக்கம் கேட்டு அதை தடுப்பதற்காக வந்திருந்தோம். அவர்கள் வந்த வாகனங்களை எண்ணி இல்லை, ஒரு 15 வாகனம் இருக்கும் போல அவ்வளவுல இங்க வந்து எல்லாரும் இந்த கடற்கரை ஓரத்தில் எங்களோட மக்கள் இந்த ஏற்கனவே கொக்குழாய் பக்கம் ஒரு 44 கிலோமீட்டர் முடிஞ்சது. பிறகு கொக்குழாயில இருந்து சுழிகுளம் வரையான பிரதேசத்துக்குள்ள இப்படியே எடுத்துக்கொண்டு வரோம். இந்த மக்கள் எங்க போறது, எங்க வாழ்வாரத்தை எங்க மக்கள் சீவிக்கிறது? கரையோரத்திலே அப்படியே எழுப்புற விதமாகத்தான் அரசாங்கத்தின் செயல்பாடுகள், அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற நிறுவனங்கள், அதாவது திணைக்களங்களுடைய செயல்பாடுகள் ஒருவருக்கும் வந்தார்களுக்கு தமிழ் தெரியாது. அப்ப அதைய மற்றாக்கள்கிட்ட சொல்லித்தான் அந்த மொழிபெயர்த்து இங்க மக்களை அந்த கூட்டங்களுக்கு கூப்பிட்டு அல்ல கடத்தொழில் சமாசம், சம்மேளனம் அல்லது பிரதிநிதிகள் அல்லது சங்கங்களுடைய தலைவர்கள் என்று கூப்பிட்டு இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கணும். தாங்களே வந்து ஜிஏயோடையும் கதைச்சு போட்டு ஏஜியோடையும் கதைச்சு போட்டு டக்குன்ற ஒரு முடிவை தாங்களே எடுக்கிறது. வந்து இங்க இவ்வளவு சனம் கடற்கரையில தொழில் செய்து கொண்டிருக்கு. இந்த சனம் அவ்வளத்தையும் தொழில் செய்யப்படாமல் இப்படியே மூழ்கி எடுத்துக்கொண்டு போக நோக்கத்தான் அவை. இந்த எலெக்ஷன் நேரத்திலேயே இப்படி செய்யணும் என்றால் எப்பேற்பட்ட கொடுமையான ஆக்களா இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அந்த நிலைமையை நாங்கள் இதுல தடுத்து அவர்களை திருப்பி அனுப்பி போட்டோம். அனுப்பி இருக்க அவர்கள் இதால போனப்ப பிறகு அந்த உடுப்புக்குளம் பகுதியில நின்று திரும்ப நாங்கள் அந்த இவங்க போறாங்களோ எது முடிவுல பார்ப்பாங்களோ என்ற நோக்கத்தோட திரும்பி போவாங்க. உடுப்புக்குளம் பகுதியில கடற்கரை போனோம். அதாலையும் விட்டு இப்ப திருப்பி திரட்டி அனுப்பி இருக்கு ஆக்களை. இங்க வர வேண்டாம்னு சொல்லி இருக்கு. அல்லது வந்தால் உரியவர்களோட மீனவர்களோட மீன்பிடி பிரதிநிதிகளோட எல்லாம் கதைச்சு போட்டு தாங்கள் இந்த மீனவ பகுதிக்கு தாங்கள் வரே இல்லை என்று சொல்லித்தான் எங்களுக்கு அதுல உத்தரவாதம் தந்தாங்க. இதெல்லாம் எல்லாம் ஹரிச்சந்திரன் மாதிரிதான் இவங்கள கதைகளை எப்படி நம்புறான்னு தெரியல. ஆனால் ஒன்று, இந்த திணைக்களங்கள் வந்து இங்க எங்களுடைய வாழ்வாதாரத்துல கை வச்சால் நாங்கள் விடமாட்டோம். மக்கள் ஒன்று திரண்டு இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்த வேண்டி வரும்.
ஒரு பாதுகாப்பு இருக்குதானே, அதுக்குரிய பார்க்குறாரோ என்ன முடிவுகளோ.
சரி சரி, இப்போ நான் இப்போ உங்களோட இதுக்கு வாரம் அப்படி வாரவியல் அவியல் தனிப்பட்ட இதை வந்து நார்மலா එහෙම ඔයාලා ඔෆිස් වල හරි ඉන්න බලනවා නම් ඔයාලා තනියම ඇවිල්ලා බලන්න තිබුණා. රජයේ කට්ටිය විතර තනියම ඇවිල්ලා බලන්න තිබුණා.
உத்தரவாதம் ஒன்று.
Understand? We are not, we are officers, not politicians. We came with the authority to inspect. We are not going to do anything.
சில பொலிட்டீஷியன் அரசியல்வாதி இருக்கிறாங்க. ஒரு பார்வையும் வேண்டாம்.
How can somebody prevent officer
land ஆபீசரும்
Can't come.
GA AGA எல்லாம் சேர்ந்து
No allowed to come.
இல்ல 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 இல்ல, மக்கள் நாங்க சொல்றோம், மக்கள் பிரதிநிதி சொல்றோம், நீங்க போங்க, அவ்வளவுதான்.
මේ කට්ටිය තමයි ඉතුරු වෙලා තියෙන්නේ. මිනිස්සු ඉතුරු මිනිස්සු ඔක්කොම මැරිලා.
අපි යනවා නෑ, අපි නිකන් කෝස්ටල් එයා බලන්නේ ඉරෝෂන් එක. Just he has the right to do.
கடலோர பாதுகாப்பு பட திணைக்களம் வந்தா அவன் எல்லாத்தையும் பார்க்கட்டும்.